இந்திய மக்களின் வாழ்வை நேரடியாக பாதிக்கும் விவசாயம், பால், மீன்வளம் போன்ற துறைகளுக்கு ஏற்ற அமெரிக்க சந்தைகளை இந்தியாவில் திறக்குமாறு அழுத்தம் கொடுத்த அமெரிக்கா அதனைத் தொடர்ந்து ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதை நிறுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியது. ஆனால் அமெரிக்கா கொடுத்த அழுத்தத்துக்கு அடிபணியாததைத் தொடர்ந்து இந்தியாவை அச்சுறுத்தும் விதமாக ஐம்பது சதவீத இறக்குமதி வரியை விதித்தது அமெரிக்கா. இதனால் இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு ஏற்படும் இன்னல்களை களையும் பொருட்டு ராஜதந்திர நடவடிக்கைகளை எடுத்துள்ளார் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அதன்படி இந்தியா ஏற்றுமதி செய்யும் இருநூற்று இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் முதற்கட்டமாக நாற்பது முக்கிய சந்தைகளை தேர்வு செய்து வெளிநாட்டு வியாபாரத்தை விரிவுபடுத்தும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஜிஎஸ்டி வரி விதிப்பில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தி உள்நாட்டு விற்பனை சந்தை ஊக்கமளிக்க முடிவு செய்துள்ளது பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் அரசு. உதாரணமாக பன்னிரண்டு சதவீதம் மற்றும் இருபத்தி எட்டு சதவீதம் கட்டணத்திலிருந்த பொருட்கள் ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதம் கொண்டு வரப்பட உள்ளது. அமெரிக்காவின் அழுத்தங்களுக்கு சவால் விடும் விதமாக இந்தியாவின் சிறு தொழில்கள், விவசாயிகள், உள்நாட்டு சந்தை ஆகியவற்றை எப்போதும் பாதுகாக்கும் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் அரசு.